அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வைஷ்ணவி. நான் கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு இது யார் இறகு. ஒரு குட்டி முயல் தூங்கி எழுந்திரிச்சு வந்துச்சு. அப்புறம் அது ஒரு வெளியே இறகுருச்சு. இது யார் இருக்குன்னு சொல்லி யோசிச்சுச்சு. அம்மா முயல் குட்டி கிட்ட கேட்டுச்சு. அம்மா இது யார் இருக்குன்னு கேட்கும்போது அது எனக்கு தெரியாதேன்றுச்சு. திரும்ப நானே கண்டுபிடிக்கிறேன்னு அதே போயிடுச்சு. போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு காக்கா இருந்துச்சு. கா மரத்தில் காக்கா. ம- அந்த காக்கா கிட்ட இது யார் இருக்குன்னு தெரியுமாங்கும்போது எனக்கு தெரியாதுன்றுச்சு. திரும்ப குதிச்சு குதிச்சு போயிட்டு இருக்கும்போது ஒரு புறா இருந்துச்சு. புறா கிட்ட இது யார் இருக்குன்னு தெரியுமாங்கும்போது புறா எனக்கு தெரியாதுன்றுச்சு. திரும்ப குதிச்சு போயிட்டு இருக்கும்போது மயில் இருந்துச்சு. அங்கேருந்து கத்திட்டே வருது முயல்குட்டி, மயிலக்கா மயிலக்கான்னு கத்திட்டு வருது. என்ன முயல்குட்டி சொல்லுங்கும் போது இது யார் இருக்குன்னு தெரியுமாங்கும்போது எனக்கு தெரியாதுன்றுச்சு. அது ரொம்ப சோம்பலாக இருந்துச்சு. அப்புறம் ம கொஞ்சம் உட்காரலான்னு வரும்போது அங்கே கொக்கு பறந்துட்டு வந்துச்சு. கொக்கு கிட்ட இது யார் இருக்குன்னு தெரியுமா? ஆமாம் தெரியும், இது ஆறு மணி குருவிட இருக்குதான்றுச்சு. என்னைய கூட்டிகிட்டு போறீங்களான்னு. சரி வா நானே கூட்டிகிட்டு போகிறேன்னு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் போய் போயிட்டு இருக்கும்போது அங்கே இது இருந்துச்சு. இது உண்டுதானா இறகுன்னு சொல்லி ஆறு மணி குருவிட்டு கேட்கும்போது ஆமாம் இது எந்துதா, எங்கே உனக்கு கிடச்சிட்டு, நான் தூங்கி வரும்போது என் வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சு, நன்றின்னுச்சு. அம்மா கிட்ட குதிச்சுட்டே போய் அம்மா இது யார் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்படியா யார் இருக்கு அப்படிங்கும்போது இது ஆறு மணி குருவியோட இருக்குதா அப்படின்னுச்சு. நன்றி.
அப்படியே இரு.